அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ராகி மாவு வச்சு பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வரத்துக்குள்ளே ஒரு ஹெல்த்தான ஸ்நாக்ஸ் ரெசிபி நம்ம செஞ்சு வச்சிடலாமா? இப்போ அதுக்கு வந்து ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப்பு ராகி மாவு, ஒரு கால் ஸ்பூன் தூள் உப்பு சேர்த்து மாவை ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவுல தண்ணி தெளித்து நம்ம வந்து ஒரு சரியான கன்சிஸ்டன்சிக்கு அடை சுடுற பக்குவத்துக்கு நம்ம வந்து மாவை மிக்ஸ் பண்ணி ஒரு மூணு உருண்டைகளாக நான் வந்து பிடிச்சிக்கிறேங்க. இப்போ வந்து ஒரு இரும்பு தோசை கல்லை ஸ்டவ்வில் வச்சுட்டு நம்ம அப்படியே அடை மாதிரி ஒரு ஒரு உருண்டைகளாக எடுத்து தட்டி விட்டுடலாம். பாருங்கள், லோ ஃப்ளேமில் வச்சு உள்ளே நல்லா நமக்கு மாவு வெந்து வரணும். அதே சமயம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் இல்லாட்டி நெய் நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வேக வச்சு இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் வந்து அடையே எடுத்துட வேண்டியதாங்க. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துகிட்டு அப்படியே ஆறிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலையை நான் வறுத்துட்டு தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் நான் வந்து வெள்ளை எள்ளு சேர்த்து இந்த மாதிரி பொடி மாதிரி அரைச்சிட்டேன். அதுவும் அப்படியே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே அடை சுட்டு வச்சிருந்தது ஆறி இருக்கும். அதை வந்து பிச்சு பிச்சு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுடலாங்க. போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு பல்ஸ் விட்டு நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த இந்த வேர்க்கடலை பொடி வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. அரை கப்பு இருக்கும் துருவிய தேங்காய் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் வெல்லம் பொடிச்ச வெல்லத்தில் எந்த ஒரு கல் மண்ணும் இருக்காது, நான் அப்படியே சேர்த்துருக்கேன். அதனால் உங்கள்கிட்ட நாட்டு சர்க்கரை இல்லாட்டி ஒயிட் சுகர் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு ஹெல்த்தான ரெசிபி ரெடி பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.